ஒரு அன்பர் கேட்டார், அது சிவமா காணவனா பார்வதியா காணவனா என்ன அப்படி கேட்கிறாருங்க அவரு. ஐயா அப்படி இல்லைங்க ஐயா அர்த்தம், பார்க்கிற தோற்றப்பொருள் ஜீவப்பொருள் அனைத்திலும் சிவனை பார்க்கிற பக்குவம் வந்துவிடும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுவீங்க, அதுதான் ஐயா சொன்னார் வேதாத்திரி மகர்ஷி அப்படின்னு. ஆமா, இது இருக்குதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா அதுக்கு ஒரு தற்சோதனை பயிற்சி கொடுத்திருக்காரு வேதாத்திரி மகர்ஷி. தன் முனைப்பு ஒருவரிடம் இருக்குமானால் சாட்சி உண்டு, பேராசை சினம் பொறாமை இருக்கான்னு செக் பண்ணிடணும். என் கருத்தும் செயல்களுமே நீதி என்று எண்ணல், பிறர் வருத்தத்தில் இன்பம் காணல், புன் செயலின் புலன்மயக்கில் ஆந்து ஆந்து புகழ் தேட பொருள் பெருக்க செயல்கள் செய்வார். வன்மனத்தோடு எப்போதும் வெறுப்புணர்த்தும் வகையில் முகம் கடுத்திருத்தல் இவையே சான்றாம் தன்முனைப்பு ஒருவரிடம் இருக்குமானால். கரெக்டாக தான் எழுதியிருக்கிறார். மனவளக்கலை வந்த புதுசுல சிறு சிறுன்னு தான் இருக்கும் கோபாலுக்கு முடிஞ்சு. இந்த கொரோனா வந்த பிறகு தாங்க எனக்கு மாற்றம் வந்தது. உண்மை சொல்லணும் இல்லையா அதை? ஏன்னா 2 வருஷம் ஓம் அரசா இவ்வளோ உட்காந்துருந்தேன் இல்லை, உள்ளவே இருந்தேன். எனக்கு என்னன்னா இந்த பேசின வாயும் ஆடிய காலம் சும்மா இருக்காங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. எஸ்கே மையாவிலிருந்து ஒரு சுற்றறிக்கை வந்தது, பேராசிரியர்கள் எல்லாம் ஆன்லைனில் ப்ரோக்ராம் நடத்தி கொள்ளலாம் என்று. சபா இல்லைங்க, உண்மையிலே ஃப்ரீயான கிட்டத்தட்ட ஒரு 400 ப்ரோக்ராம் ஆன்லைன்ல. இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இப்போ உங்க எதிர்க்கு பேசுனது கொஞ்சம் சங்கடமா இருக்குது, எந்த முகம் என்ன திட்டுதுன்னு தெரியாது. ஆனால் அங்க ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஆன்லைன்ல எந்த மூஞ்சும் தெரியாது, நாம செவத்தை பார்த்து பேசலாம், மகிழ்ச்சி பார்த்து பேசலாம், எப்படியோ பேசிட்டு இருக்கலாம். அப்புறமா தான் தெரிஞ்சது அவனும் ஆன் பண்ணிட்டு எங்க வேணா இருப்பான், நம்மளும் பேசிட்டு இருக்கலாம். இல்லையே, இது உணர்ந்தது, நான் உணர்ந்தது. ஆச்சுங்களா என்ன? அதனால இன்னும் நல்ல நிறைய விஷயங்கள் நம்ம இங்கிருந்து கடல். வேதம் என்றால் அறிவு, அத்திரி என்றால் மலை, மலையளவு மட்டும் வேதாத்திரி அறிவு படைத்தவர் அல்ல, இறைநிலை அளவுக்கு அறிவு படைத்தவர் வேதாத்திரி. அதுல கொஞ்சோண்டு எடுத்துன்னு வந்தேன், அது கூட அதுக்குள்ள பெல் அடிச்சிட்டாங்க. இருந்தாலும் என்னுடைய வழக்கம், எங்க போய் கிளாஸ் நடத்தலாம் சரி, கண்ணதாசன் பாடல்களை ஒரு 2 வரி பாடினாதான் எனக்கு ஆத்ம திருப்திங்க. ரெண்டு பாடிடுறேன் ஐயா. ஐயா சொன்ன, ஏன்னா ஐயா தான் நேற்று எனக்கு இந்த மாதிரி பாடலாம்னு சொன்னதுக்கு அவர் தான் உதாரணம். இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், அதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணி பார்த்தால் தெளிவாகும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, அன்புக்கு பாதை விடு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா, மறைந்தே போகும் அப்பா. 70 வருஷம் ஆச்சு இந்த பாட்டு வந்து. சொல்லணுமா வேணாமா? எனக்கு இதுதான் தெரியும், அதனால சொன்னேங்க. வேற எந்த பாட்டும் ஞாபகம் வரல, அதனால சொல்லலை. கரெக்டுங்களா? இந்த அடிப்படையில் நாம் அந்த தன்முனைப்பை நீக்குவதற்கு வழி அனைத்தும் வேதாத்திரியம் கொடுத்திருக்கிறது. அதை நீக்கிவிட்டோம் என்று சொன்னால் நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல். செயல்கள் எப்படி பதிவாகும் அப்படின்னா நல்ல செயல்கள் பதிவாகும். மீண்டும் அது பிரதிபலிக்கிற போது நல்ல பிரதிபலிப்பாக பிரதிபலிக்கும். அப்புறம் கண்டினியூவா நாம் இப்படியே தொண்டு செய்து இன்பம் கண்டுகொண்டே இருக்கலாம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு ஸ்மார்ட் இயக்குநரகத்தின் கோஆர்டினேட்டர்ஸ் பேராசிரியர்கள் அவர்களுக்கெல்லாம் நன்றி கூறி, பொறுமையாக கேட்ட சக சகோதரி சகோதர பேராசிரியர்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.